ஓம் காளியே வித்மஹே சம்சன் வாசினஜ தீமஹி தன்னோ காளி பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, வரப்போகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த உலகத்தில் என்ன விதமான பலன்கள் நடக்கும், என்ன விதமான நற்பலன்கள் மற்றும் என்ன விதமான இயற்கை பேர் அழிவுகள் நடக்கும், அல்லது மனிதர்களுக்குள் ஏற்படக்கூடிய அந்த மனித அழிவுகள் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். நாஸ்ட்ரடாமஸ் இந்த உலகத்தினுடைய நம்பர் ஒன் அஸ்ட்ராலஜர். இவரை பற்றி நீங்கள் எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க. பிரான்ஸில் ஏறத்தாழ ஆறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி பிறந்தவர். இந்த உலகத்தில் அடுத்த மூவாயிரம் வருஷத்துக்கு என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு தெள்ள தெளிவாக எழுதி வச்சிருக்காரு. அவர் சொன்னதில் பல விஷயங்கள் இது வரைக்கும் நடந்திருக்கு. குறிப்பாக நம்ம நரேந்திர மோடிஜி வெற்றிகரமாக மீண்டும் மீண்டும் இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டர் ஆவார்னு சொல்லியிருந்தார். அது நடந்தது. அதே போல் இங்கிலாந்து ராணி சாகக்கூடிய அந்த வருஷத்தை சரியாக சொல்லியிருந்தார். அதே மாதிரி ஆனது. அது மாத்திரம் இல்லாமல் அமெரிக்கனுடைய ஜனாதிபதி ஆகக்கூடிய அந்த கேண்டிடேட் ஜனாதிபதி ஆகிறதுக்கு முன்னாடி காதில் அடிபடுதல் ஏற்படும், அதனால் அந்த ஹியரிங் பவரை, காது கேட்கும் திறனை அவர் இழப்பார் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாக்டாக சொல்லியிருந்தார். அதாவது அவர் ரெண்டாவது டைம் டொனால்ட் ட்ரம்ப் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே அவருக்கு காதில் அடிபடும், அதுக்கு பிறகு அவர் அமெரிக்கனுடைய ஜனாதிபதியாக பதவி ஏற்பார், பதவி ஏற்ற பிறகு அவருக்கு உடலால் ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும், காரணம் அந்த காதில் அடிபட்டது மிக முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி இதை ப்ரிடிக்ஷன் பண்ணியிருக்காரு பாருங்க. அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி அவர் சொன்னது அப்படியே நடந்தது. டொனால்ட் ட்ரம்ப் வந்து தேர்தல் பரப்புரை செஞ்சிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பையன் கன்னால ஷூட் பண்ணான். சரியா அவருக்கு காதில் தான் அடிபட்டது. இப்படி பலவிதமான விஷயங்களையும் அவர் சரியா சொல்லியிருக்காரு. நம்ம முன்னாள் பாரத பிரதமர் இந்திரா காந்தி அவர்களுடைய மரணத்தையும் சரியா சொல்லியிருந்தாரு. ட்வின் டவரில் குண்டு வெடிக்கும் அல்லது விமானம் மோதி அது வந்து தாக்கப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருந்தாரு. இன்னும் பல நிகழ்வுகளையும் எக்ஸாக்டாக சொல்லியிருந்தார். அதனால தான் இவருடைய ப்ரிடிக்ஷன் ஒவ்வொரு வருஷமும் முக்கியமாக பார்க்கப்படுது. சரி, இப்போ பாயிண்ட்டுக்கு வருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்னென்ன முக்கிய நிகழ்வுகள் நடக்க போகுது? நம்பர் ஒன் அவர் சொல்றது என்னன்னா, பூமி மேலே ஒரு சிறிய விண்கல் மோதும், அது இதுவரைக்கும் ஏற்படுத்தாத ஒரு பெரிய அழிவை ஏற்படுத்தும். இதுதான் மிக முக்கியமான நம்பர் ஒன் ப்ரிடிக்ஷன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பூமி மேலே ஒரு சின்ன விண்கல் ஃபோர்ஸாக மோதும், அதனால் இதுக்கு முன்னாடி எப்போதும் ஏற்படாத அளவுக்கு பாதிப்புகள் மற்றும் மனித உயிர் இழப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒன்று. ரெண்டாவது பிடிஷன், மிக முக்கியமான பிடிஷன், சூரிய பகவானிலிருந்து ஒரு மிகப்பெரிய காந்த அலை பூமியை தாக்கும். அதனால் டெக்னாலஜிகள், அதாவது நெட்வொர்க் டெக்னாலஜி இருக்கு இல்லைங்களா, டிவி, ஃபோனு, இதெல்லாம் நெட்வொர்க் தானே. இதெல்லாம் அலைவரிசை மூலமாக ஃபோனில் நமக்கு வந்து சிக்னல் வருது, அதனால் நம்ம பேசுகிறோம் யார்கிட்டையும். அதே போல் டிவி நம்ம பார்க்குறது ஒரு இடத்துல டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க, இன்னொரு இடத்துக்கு நம்ம பார்க்குறோம் சேட்டலைட் வியூ மூலமாக. ஸோ இந்த டெக்னாலஜி சில மாதங்கள் ஒர்க் ஆகாத அளவுக்கு பெரிய அளவில் மின்காந்தம் தாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார். ரெண்டு. மூணாவது மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, முன்னெல்லாம் பிளேக் நோயின்னு ஒரு நோய் இருந்தது. அதை விட கொடிய நோய் ஒன்று வரும். அதனால மக்கள் தொகை கிட்டத்தட்ட முப்பது சதவீதத்துக்கு மேலே அழியும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அவர் வந்து எக்ஸாக்டாக முப்பது சதவீதம் அப்படின்னு சொல்லலை. அவர் வந்து மறைமுகமாக, இப்போ நம்ம தமிழில் சொல்லுவாங்க இல்லைங்களா, உங்களுடைய பேர் என்ன அப்படின்றதுக்கு முகத்தில் பாதி உன் பேர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்து முனிவர் எழுதுவாங்களாம். ஸோ முகத்தில் பாதி ஜான், ஜான் ஒரு பிரிட்டிஷ்காரர் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் சித்தர் சொன்னதா ஒரு கணக்கு இருக்கு, நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது போல கால்வாசிக்கு மேற்பட்டு மக்கள் தொகை அழியும் இந்த இயற்கை சீற்றத்தால, அதாவது பூமி மேல மோதக்கூடிய சிறுவிண்கல், அப்புறம் காந்தப்புலம், சூரியனிலிருந்து வரக்கூடிய அந்த காந்தப்புலம் தாக்கிறதால ஏற்படக்கூடிய அழிவு, அப்புறம் இந்த பிளேக் போன்ற அதை விட மோசமான ஒரு விளைவு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நோய் தாக்கும், அதனால பெரிய அளவில் மக்கள் பாதிக்கப்படுவாங்க. அதை ஷார்ட்டாக சொல்லியிருக்கார். அதாவது கால்வாசிக்கு மேலே மக்கள் அழிவாங்க இந்த மூன்று இன்சிடென்ட்டாலையும் அப்படின்னு மறைமுகமாக சொல்லியிருக்காரு. நாலாவது முக்கியமான விஷயம், வேற்று கிரகத்திலிருந்து ஏலியன்ஸ் வருவாங்க. அவங்க ஆல்ரெடி அங்கே டிராவல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடத்தில் மத்தியமத்தில் கட்டாயம் அந்த ஏலியன்ஸ் இங்கே பூமிக்கு வந்து மக்களோட நேரடியாக தன்னை வெளிக்காட்டிக்குவாங்க. இது வரைக்கும் நிறைய இந்த பறக்கும் தட்டில் வந்தாங்க அப்படி இப்படி நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அதெல்லாம் மறைமுகமாக வந்து பார்த்துட்டு போயிருப்பாங்க. ஆனால் இந்த டைம் வந்து தன்னை வெளிப்படுத்திக்குவாங்க. இந்த ஹிட்டெல்லாம் பண்ணாமல் மறைஞ்சு மறைஞ்செல்லாம் வராமல் நேரடியாக வருவாங்க, நேரடியாக கோஆர்டினேட் பண்ணுவாங்க. இங்கே இருக்கிற சயின்டிஸ்டுங்களை நேரடியாக ஒரு நல்ல புரிந்துணர்வோட வந்து நல்ல கம்யூனிகேஷனில் இருப்பாங்க. அது தாக்கக்கூடிய அந்த இன்டர்நெட்டில் வரமாட்டாங்க. மக்களோட மனிதர்களோட நேரடியாக கனெக்ஷன் வச்சுக்கணும் அப்படின்னு நேரடியாக வந்து கான்டாக்டில் இருப்பாங்க ஏலியன்ஸ் அப்படின்னு சொல்லுது. இதனால் நிறைய விஷயத்த அவங்க நமக்கு சொல்லி தருவாங்க. அதே போல் அவங்களுக்கு தெரிய நிறைய விஷயத்த நம்ம கிட்ட இருந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்குவாங்க, எடுத்துக்குவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐந்தாவதாக பார்க்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம், இந்த விஷயம் காமனான விஷயம். ஏன்னா அமேசான் பகுதியில் இருக்கிற எரிமலைகள் வெடிக்கும், அதே போல் மெக்சிகோ பக்கத்தில் இருக்கக்கூடிய எரிமலைகள் வெடிக்கும். இது வந்து ஒவ்வொரு வருஷமும் பொதுவாக சொல்கிறது தான். பஞ்சாங்கத்தில் எழுதியிருக்காங்க, எரிமலைகள் வெடிக்கும், பூமியில் சீற்றங்கள் ஏற்படும், அதிக வெள்ளம் ஏற்படும். இது வந்து ஒரு காமனான விஷயம்தான். சுனாமிகள் சின்ன சின்ன பகுதியை தாக்கும். இதெல்லாம் ரெகுலராக ஜப்பான்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. வருஷத்துக்கு ரெண்டு மாதம் அங்கே சுனாமி தாக்கிடுது. ஏதாவது ஒரு பூகம்பம் வந்துச்சுன்னா சுனாமி தாக்காமல் இருக்கிறது இல்லை அங்கெல்லாம். ஸோ இது வந்து ரெகுலராக நடக்கக்கூடிய ஒரு விஷயமா ஆயிடுது. அப்புறம் மிக முக்கியமாக பார்க்கக்கூடியது, அனைத்து நோய்களுக்கும் குறிப்பாக கேன்சர் போன்ற நோய்களுக்கு மருந்து கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. கேன்சர்னா கேன்சர்ன்ற வேர்டை யூஸ் பண்ணல, ரொம்ப ரொம்ப ரேரான ஒரு மிகப்பெரிய வியாதிக்கு மருந்து கண்டுபிடிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா பற்றி மிக முக்கியமான ப்ரெடிக்ஷன் என்னன்னா, இப்படி பூமியில நிறைய பேரழிவுகள் நடக்கும்போது வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ், யூரோப்பியன் கண்ட்ரீஸில் நிறைய வார் நடக்கும், யார் பெரியவங்கன்னு சொல்லிட்டு. அதற்கு மிக முக்கியமான காரணமாக அதற்கு மிக முக்கியமான காரணமாக ரஷ்யாவும் சைனாவும் இருக்கும். அதே போல் உக்ரைன் போர் முடிவுக்கு வரும். இதெல்லாம் மிக முக்கியமான ப்ரெடிக்ஷனாக சொல்லியிருக்காரு. அதே போல் கோல்டுக்கு மரியாதை இல்லாமல் போகும். அதாவது தங்கம் இருக்கு இல்லைங்களா, எல்லாமே தங்கத்தை வாங்கி குவிக்கிறாங்க இல்லைங்களா. ஸோ தங்கத்துக்கு இருக்கக்கூடிய மார்க்கெட் குறையும். லேண்டுக்கு கோடிக்கணக்கில் போட்டு இப்போது லேண்ட் வாங்கிட்டு இருக்காங்க இல்லைங்களா. ஸோ இனி வரும் காலத்தில் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆறு மாதம், அதாவது மத்தியமுன்னு சொல்லியிருக்காங்க. மத்தியமானா நாம் ஆறு மாதம் தானே எடுத்துக்குவோம். ஸோ நான் லோக்கல் தமிழில் சொல்கிறேன், அங்கேருந்து ஆங்கிலத்தில் அவங்க சொன்னதை நான் நம்ம லோக்கல் தமிழில் ஈஸியாக புரிஞ்சிக்கிற மாதிரி நான் சொல்கிறேன், அவ்வளோதான். ஓகேங்களா? அவங்க ஆறு மாதம் மத்தியமாக அப்படிலாம் அவங்க சொல்லலை. அவங்க சொல்கிறது ஆங்கில வார்த்தையை தமிழுக்கு ஏற்ற மாதிரி, அது லோக்கல் தமிழுக்கு ஏற்ற மாதிரி நான் மாடிஃபை பண்ணி சொல்கிறேன், அவ்வளோதான். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷத்தினுடைய பிற்பகுதியில் நிலம் விலை குறையும், நிலம் வாங்குறதுக்கு ஆளுங்க கம்மியாக தான் இருப்பாங்க. அதே போல் நவீன டெக்னாலஜி சில மாதங்களுக்கு ஒர்க் ஆகாது, செல்ஃபோன், டிவி மீடியா இதெல்லாம் ஒர்க் ஆகாது அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதே போல் மிக முக்கியமான ஒரு ப்ரிடிக்ஷனாக என்ன சொல்கிறார் அப்படின்னா, நீங்கள் எந்த நாட்டுக்கும் போகிறதுக்கும் விசா முறை பெருசாக ஸ்ட்ரிக்டாலாம் இருக்காது இனிமே. அதாவது இப்போலாம் வந்து விசாவுக்காக அடிச்சுக்கிறோம்ல, யூஎஸ் விசா கிடைக்கல, யூகே விசா கிடைக்கல, கனடா விசா கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாட்டிலேருந்து படிக்க போகிற பசங்களுக்கு விசா தர மாட்டாங்க சரியான்னு சொல்லிட்டு எல்லாம் மூக்கால அழுகுறானுங்க. காசு கட்டினதெல்லாம் போச்சு, லட்சக்கணக்கில் ஃபீஸ் கட்டினதெல்லாம் போச்சு, அதில் பாதி தான் ரிஃபண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு. ஸோ இனிமே விசாவுக்காக நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. அது அமெரிக்க விசாவாக இருந்தாலும் சரி, எந்த விசாவாக இருந்தாலும் சரி. ஃபைனலாக நாம் மிக மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். அதுதான் இந்தியா சவுதி அரேபியா போல மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றம் அடையும். சவுதி அரேபியா ஒரு பாலைவன கண்ட்ரி தானே, நம்ம நாடு அதை விட மேம்பட்டு தான் இருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்கறது எனக்கு நல்லா கேட்குது. ஆமாங்க, சவுதி அரேபியா ஒரு காலகட்டத்தில் பாலைவன நாடா, வறுமையான நாடா, சின்ன சின்ன குடிசையில் அந்த மண்ணும் கல்லும் சேர்ந்து கட்டப்பட்ட குடிசையில் தான் அவங்க இருந்தாங்க. இந்த அரபிக் கண்ட்ரியினுடைய வாழ்க்கையெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரியான தண்ணி இல்லாமல் இந்த கடல் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊற்று தண்ணி தோண்டி தான் அவங்க குடிச்சிருக்காங்க. கிடைச்ச ஃபிஷ்ஷை சாப்பிட்டு தான் அவங்க நிறைய நாள் ஓட்டியிருக்காங்க. விவசாயம்னு ஒன்று கிடையவே கிடையாது. பேரிச்சம்பழம், மீன்கள், இது மாதிரி சின்ன சின்ன உணவுப் பொருள் வச்சு தான் அவங்க ஓட்டியிருக்காங்க. ஆனால் என்னைக்கு அரபு கண்ட்ரிஸில் டீசல், பெட்ரோல், அதாவது பெட்ரோலின் மூலாதார பொருள் அங்கே கிடைச்சதோ, அந்த பெட்ரோலியத்துக்கு தேவையான மூலப்பொருள் அங்கே எப்போ கிடைச்சதோ அதுக்கு பிறகு தான் அந்த நாடு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய அளவுக்கு முன்னேறி நம்ம இந்தியர்கள் லட்சக்கணக்கான பேர் இன்னைக்கு வளைகுடா நாடுகளில், அரபு கண்ட்ரிஸில் போயிட்டு ஒர்க் பண்ணி அதனால் ஓரளவு செல்வத்தை ஈட்டக்கூடிய அளவுக்கு நாம் இருக்கோம். ஸோ இந்த நிலைமை மாறப்போது. நாம் சவுதி அரேபியாவுக்கு போன காலம் போயிட்டு துபாய், ஓமன், இது மாதிரி கல்ஃப் கண்ட்ரிஸ்க்கு வேலை தேடி போய் கஷ்டப்பட்ட காலெல்லாம் போயிட்டு இனிமே இந்தியாவுக்கு பல பேர் வேலை தேடி வர போகிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய செல்வ வளம், அங்கே எப்படி பெட்ரோலோ, பெட்ரோலோட காஸ்ட்லியான ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பொருளாதாரத்தை முன்னேற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொருள் நம்ம இந்தியாவில் கிடைக்க போகுது. அதனால் நம்ம இந்தியா உலகின் நம்பர் ஒன் வல்லரசாக ஆக போகுது. ஒவ்வொரு இந்தியர்களும் மிகப்பெரிய செல்வ செழிப்பான வாழ்க்கையை அடைய போகிறாங்க. எப்படி அரபிக்ஸ்க்கு எல்லாமே வந்து நிறைய சலுகைகள் அந்த நாடு தருதோ, அது மாதிரி ஒவ்வொரு இந்தியன்ஸ்க்கும் இங்கே கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய அந்த சக்தி படைத்த பொருளாதாரத்தால், அந்த சக்தி படைத்த மூலப்பொருளால் பெட்ரோலியத்தை விட அதிக வேல்யூபிளான பொருள் கிடைக்க போகிறதால அது ஒவ்வொரு இந்தியனுடைய வாழ்க்கையை இம்பேக்ட் பண்ணும். ஒவ்வொரு இந்தியர்களும் அரபிக்களை விட ரொம்ப ரொம்ப வெல்தியாக, ராயலாக, லக்ஸரியான வாழ்க்கையை வாழ போகிறாங்க. இதனால் இந்தியா நம்பர் ஒன் பொருளாதார வல்லரசாக ஆக போகுது அப்படின்றத மிக முக்கியமான ப்ரிடிக்ஷனாக இவர் வச்சிருக்காரு. ஸோ இதில் நமக்கு தேவையானதை மட்டும் பாசிட்டிவாக எடுத்துக்கணும்னா இந்தியா நம்பர் ஒன் வல்லரசாக போகுது. அரபிக்காரங்களுடைய வாழ்க்கையோட, துபாய் ஷேக்கோடைய வாழ்க்கையோட நம்ம வாழ்க்கை தரம் உயரப்போகுது. இது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான விஷயம். இதை தவிர்த்து பூமி மேலே மோத வரக்கூடிய அந்த விண்கல், அதனால் ஏற்படக்கூடிய சேதம், அதே போல் மின்காந்த அலைவரிசையால் பூமியில் ஏற்படக்கூடிய அந்த சேதம், இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டத்தை ஏற்படுத்துது. அதே மாதிரி உலக மக்கள் தொகையில் கால்வாசிக்கு மேலே இந்த பிளேக் நோய் வந்து மற்றும் இயற்கை சீற்றத்தால் அழிவாங்க அப்படின்னு சொல்லுது.
அதே போல் நாஸ்ட்ரடாமஸுடைய ப்ரிடிக்ஷன் ஒரு ஆறு மாதம் முன்ன பின்ன இருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா, இப்போது நம்ம தமிழ் வருட பிறப்பு ஏப்ரலில் வருது, அதே தெலுங்கு வருட பிறப்பு சில மாதங்கள் முன்ன பின்ன ஆகுது இல்லைங்களா? உகாதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொண்டாடுறாங்க. ஆனால் உலகம் ஃபுல்லும் ஒரே வருஷ பிறப்பு தானே இருக்கணும். இங்கிலீஷ்காரங்க டிசம்பர் முடிஞ்சு ஜனவரியை புது வருஷமாக கொண்டாடுறாங்க. தமிழர்களாகிய நாம், இந்த உலகத்தினுடைய மூத்த தமிழ் குடியாகிய நாம் வந்து ஏப்ரல் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் வாக்கில் தமிழ் வருஷ பிறப்பு கொண்டாடுறோம். அது மாதிரி ஒவ்வொரு இனமும் ரோமில் ஒரு மாதிரி கொண்டாடுறாங்க. அதே மாதிரி ஆஃப்ரிக்கன்ஸ் அவங்க ஒரு நியூ இயரை கொண்டாடுறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு நியூ இயர் கொண்டாடுறதால அவங்க, அதாவது இந்த பிரான்ஸ்காரங்க புது வருஷத்தை ஒரு கணக்கு போட்டு வச்சுருக்காங்க. அதனால் ஆறு மாதம் முன்ன பின்ன வரும். ஆனால் இவர் சொல்கிற பலன் எல்லாம் நடந்துடுது, ஆறு மாதம் முன்ன பின்ன வரும். ஸோ இவர் சொல்லக்கூடிய பலன்கள் கட்டாயம் நடக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ண நண்பர்களே.